வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம இந்த வாரம் நம்மளுடைய ஈரோடு கடைக்கு வந்துக்கிட்டு மீன் பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னென்ன மீன் வருது எல்லாமே நம்ம அதில் போட்டிருக்கோம். மறக்காமல் எல்லாருமே நம்ம ஈரோடு கடைக்கு வந்து நிறைய வெரைட்டி மீன்கள் இருக்கும், வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப பெஸ்ட்டான மீன் இருக்கும்.
இங்கே இங்கே வர்றியல்ல, இங்கே எடுக்கிறியல்ல, இதே விலைக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
தொள்ளாயிரம், பன்னெண்டு தொள்ளாயிரம். எட்டு எட்டு ஐஸ் அடி.
நம்மளுக்கு இந்த வண்டி சார்ஜ் மட்டும்தான். உங்களுக்கு எத்தனை பாக்ஸ் இறக்கணுமோ, எத்தனை எவ்வளோ மீன் வேணுமோ இறக்கி விட்ருவோம்.
சரி, நான் பார்த்துட்டு சரி நான் சொல்கிறேன்.
ஒரு
ம் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சரி, நான்
ஆ
நூறுரூவா.
இல்லை சேஞ்ச் இருக்குது.
அதான் தெரிஞ்சு
ம் சரி ரைட்.
சரிண்ணா.
ம்
ஒரு கடைக்கு உங்களை தானே எடுக்கிறேன், சொல்லுங்கண்ணே.
குமார் ஃபோன் அடிச்சிருந்தேன் வர்றதுக்கா?
என்ன சொல்ல?
இடம் இது பார்க்கலையே.
பத்து கிலோ, பத்து கிலோ.
ஆ சரியான ஊலா பாலா.
அதை அடுத்த பாக்ஸில் வைக்கணும். பாருங்க, ஒயிட் வாவல். அடே அதை எடுத்துடுறா, பேபி எடுத்துடுறா. அதை அது கறி கொண்டு போய் அதை எடுத்து கொடு. ம் அடுத்து நம்ம உங்கள் மீனவன் கடைக்கு, ஈரோடு கடைக்கு வர்றது வந்து குதிப்பு. குதிப்புலாம் வந்துக்கிட்டு ஒரு அமிர்தம் சொல்லுவாங்க. அப்பவுமே கிடைக்கும் போதே சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது எல்லா டயத்துலையும் கிடைக்காது, எல்லா சீசன்லையும் கிடைக்கிற மீன் கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் வரும், வரும்போது அன்னைக்கே அதை சாப்பிட்றணும் அப்படின்னு நம்ம எல்லா மீனவர்கள்ட்ட சொல்லி வச்ச ஒரு விஷயம். ஏன்னா டேஸ்ட்டுன்னு அப்படி இருக்கும். இன்றைக்கி அது நம்ம கடைக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நிறைய புது புது ஐட்டங்கள், விதவிதமான மீன்கள், சுவையான மீன்களை எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் எங்களுடைய ஆசை. ஐஸை போடு, ஐஸை போடு. ஆ வச்சு பாருங்கள், பெரிய வஞ்சிரம்.
ஏன் நீங்க இதை வைக்கவா வேணாம்ல?
வைடா வைடா, தூண்டி தாண்டா, ஊக்கு தாண்டா இது. எப்பறம் இருபது கிலோ இருக்கும்?
இருபது கிலோ இல்லை, ஒரு பாக்ஸ் இருபத்தஞ்சு கிலோ.
இருபத்தஞ்சு கிலோண்ணே. அஞ்சு கிலோ எடுத்து
ஆ
அஞ்சு கிலோ எடுத்துட்டு இருபது கிலோ அப்படியே போய் அஞ்சு கிலோ இருக்காது நேற்று.
கொத்து வாங்கிட்டாண்டா. பாருங்கள் பிரான் எப்படி இருக்குன்னு,
ரொம்ப பெருமையா இருக்கு.
பாரமா யார் இருக்கு. மரியதாஸ் உருட்டு நகரையை அடுக்கி கொண்டிருக்கிறார். பாருங்க, இதுதான் உருட்டு. நீங்கள் நிறைய வீடியோவில் நீ ரொம்ப உருட்டுறடான்னு சொல்கிறீங்கல்ல, நான் இந்த உருட்டை தான் அடிக்கடி உருட்டுவேன்.
உருட்டு
உருட்டு நகரை.
ஏதைக்கு சைடுக்கு வயசு போட டாப் அடிச்சு
இந்த அந்த
சங்கராமி
சங்கராணி
ரோமியோ, மிஸ்டர் ரோமியோ. இது ஏன் ரோமியோன்னு இதுக்கு பேருனா, கா லவ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்பவே பிடிச்ச மீன். சிரிக்கிறா
ரைட் ஐஸ்
சிரிக்கிறான் பாருங்க.
லவ் பண்றவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
உனக்கு பிடிக்காதல்ல அப்ப மாதிரி
நம்ம ஏரியாவில் ரோமியோன்னு தானே சொல்லுவோம்.
அடுத்தது ஜூலியட்டு
மேலே ஏதாவது வைக்க முடியுமா?
என்ன வைக்கணும்?
ஏதாவது வாவல் தான் போடலாம்.
ஒயிட் வாலும் கேட்கல. ஒயிட் வால் போட்டோம்லண்ணே, கீழே போட்டுருங்க. அதிகம் போட்டாச்சாடா?
ம் தட்டாச்சு.
கீழே வாவல் மத்தி பத்து கிலோ போட்டுருங்க.
மூக்கு கிளம்புங்க.
இறால் பத்து கிலோ போட்டுருங்க. ம் இந்த கவருக்குள்ள எடுத்து இதில் ரெண்டு பெரிய வாழை இருக்குடா.
எவ்வளோ பெரிய எடுத்துக்க.
அந்த ரெண்டு பெரிய வாழை கடவுரால் எடுத்தாச்சா? இந்த இருக்கு சின்ன கடவுரால்.
மொத்தத்துக்கு எதாவது இருக்கு இப்போதைக்கு கடவுள்.
பெருசாப்பில் போட்டாச்சா?
பெருசு இல்லை, அதனா இது நம்ம கடைக்கு ஒரு பீஸ் பெருசு வச்சிருக்கு.
அப்போ அந்த பெருசு
எந்த பெருசு? இதில் உள்ள எல்லாத்தையுமே எடுத்துருப்போம். எடுத்தாச்சு. எடுத்து இந்த ஒன்று இருக்கு. எல்லாத்தையும் எடுக்க சொன்னா இதை எடுக்காம வச்சுக்கலாம்.
ஒரு பெருசு மட்டும் நடந்துடா.
தர்மபுரிக்கு எத்தனை கடவுள் வச்சுருக்கியா?
கடவுளாலே கேட்கல.
தர்மபுரி.
ஆறா ஒரு கிலோ போடு. பெரிய வாரம் இல்லையாடா?
முடியாது.
போடணும்.
தூக்கு இப்போ வைக்கிறேன்.
சரி, எஸ்பாறை ஒரு கிலோ போடு. பணமா இல்லை. இறால் ஒரு கிலோ போடு. கண்டிப்பாக ஒரு கிலோ போடு. மத்தி அஞ்சு கிலோ போடு. வஞ்சரம் ஒரு கிலோ போடு.
டேய் புறக்காரில் போய் ஏற்றி விடணும்.
ஆமா, அங்க போனா கிடக்கிற பஸ்ல ஏற்றி விட்டு வந்துடலாம். இல்லைன்னா நீங்க ஆறு மணிக்கு போற மாதிரி இருக்கும்.
அப்போனா பைக்கில் தான் யாராவது கொண்டு போகணும்.
அதே இந்த பால்புற
நான் என்ன சொல்றேன்னா, இந்த இந்த
ஆட்டோவுக்கு அதுக்கு ஒரு செலவோட, ஆட்டோவுக்கு நூற்றம்பது ரூபா.
காலனிக்கு அங்கிட்டு போறதுக்கு நூறுரூவா கேட்பான்.
அஞ்சு கிலோ மத்தி போட்டு டாப் ப்ளூ கிராப்
புரியுங்க.
டேய் டாப் ஐஸ் போடல.
நான் இந்த போறேன்.
மீனை வந்து பேக் பண்ண மீனை போல் அப்படியே வண்டியில் ஏற்ற போகிறோம்.
அவ்வளோ.
எந்த ஊரு? ஈரோடு. உனக்கு ரெண்டு. ஆமா,
ஏன்டா நாய் கத்திக்கிட்டு வலையில் மாட்டிக்கிட்டு ஓட அந்த நாய்?
புடிங்க, அதில் புடிங்க. என்ன மேல
அது போனாலும் கடிக்க விளையாட செய்யும்.
டேய், இந்த அந்த அந்த பாலத்துக்கு கீழே அந்த அதுல ஒரு ஐம்பது குட்டியா உள்ள இருக்க குட்டி போட்டு அன்னைக்கு வர்றேன் மொத்தம் ஐம்பது ஒய் ஓ ஓ ஓ ஓ கடிக்க வந்து வயசு பெரிய
ஐம்பது மணி கடிக்க வேண்டா.
மொத்தமாடா கிஞ்சி இவ்வளவு தண்டி தான்டா ஒண்ணு பிறந்து ரெண்டு ஒரு ஒரு மாதம்
தூக்கி வச்சிருவோம் மொத்தம் தெரியும்.
ஒரு வாரத்துலேயே கடிக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு
கையில விட்டீங்கன்னா
ம் தூக்கி மேலே மேலே.
என்னடா சொல்ற?
ம் இரு இரு.
ஏத்துங்க மேலே
என்னங்கய்யா ரெண்டு பேரும் கயிறு இழுப்பமாயா பெலம் பாப்பமாயா?
நாற்பது வயசு
என்னை ஜெயிச்சுட்டா என் செல்ல வாங்கிக்க.
கயிறு. ஆ இழுப்புமா?
இல்லப்பா ஒத்தி குத்தம்
கயிறு கயிறு கயிறு. Right right. அப்பெல்லாம் ஒத்தை கொத்தலாம் கூடாது. கயிறு ஒத்தை கொத்த நீங்க
ஒத்தி இப்போ கயிறுல ரெண்டு பேருமே பொத்தி குத்தலண்ணா.
போய் கயிறுகள்னா இப்போ
ரைட் ரைட் ஒத்துக்கா. ரைட்.
நான் பத்து பேரை கூட்டி நீ பத்து பேரா
எப்போ எப்போ இழுக்கணும்? என்னைக்கு இழுக்கணும்? லைனை முடிச்சுட்டு வரேன்.
போயிட்டு வரேன்.
லைனை முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த போட்டி நான் டெலிகாஸ்ட் ஆகும், லைவ் டெலிகாஸ்ட்.
ஹலோ ஹலோ
இறங்கு.
இறங்கு. அது அடி விட்டா அடி.
போடு பாய்.
ம் போடு.
இன்சூரன்ஸு கயிறு கையில் இருக்கா? நாளைக்கு ஒரு
ம் இப்படி ஐஸ் போட்டுங்க.
ஐஸ் ஐஸ் பண்ணு.
பன்னெண்டு ஒரு பதினாலு.
இருபத்தாறு.
எங்கே இப்போ இவ்வளோதானா?
அவ்வளோதான் இருக்காரு.
ஒரே பாக்ஸ் தானே?
ஒரே நிமிஷம்.
ஏய் அப்படா எத்தனை கிலோ வந்துச்சு? கணக்கு தப்பா வரும்ல.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்த கிட்டத்தட்ட எல்லா வெரைட்டி மீன்களுமே நம்ம ஈரோடு கடைக்கு போகுது. கண்டிப்பாக எல்லோரும் போய் வாங்குங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான சுவையான நிறையா வெரைட்டியான எக்ஸ்போர்ட்டு குவாலிட்டியான மீன்களை வாங்கி சாப்பிடுங்க. இதுதான் என்னுடைய ஆசை. நான் எப்படி வீட்டில் மீன் சாப்பிடுவேனோ அதே மாதிரி தான் நம்ம கடையில் வாங்குறவங்களும் சாப்பிடணும் என்னுடைய ஆசை. அதை வந்து நான் இப்போவும் இருந்து எப்போவுமே இதை செய்யணும். இதுதான் என்னுடைய ஆசை.
மீன்ல எடுக்கல.
ஏன் சீல எடுத்தீங்க?
சீலா எடுத்திலடா, அது என்னாச்சு?